ஹலோ நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ என்ன விலாக் பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் வந்து எங்கள் அம்மா ஊரில் சமயபுரத்துக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க, சரிங்களா? அதனோட வந்து கன்னி பூஜை, கன்னி சாமிங்கெல்லாம் வந்து நடத்துகிறதா கன்னி பூஜை, அதை தான் இன்னைக்கு வந்து நடத்துகிறாங்க. அப்புறம் வந்து எல்லாருக்கும் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே அன்னதானம் பண்ணுறாங்க. கன்னி சாமிங்கெல்லாம் சேர்ந்து அன்னதானம் பண்ணுறாங்க. அந்த விழாக்கு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ தான் கோயில் கிளம்பிட்டு இருக்கோம். அங்கே வாங்க, எப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். இதான் எங்கள் ஊர் பாருங்க. நானும் எங்கள் குட்டி பையனும் போயிட்டு இருக்கோம்.
சொல்லுவாளுவ அப்படின்னு சொல்லு என்ன.
ஏ எங்கடா போறீங்க? எங்க போறீங்க? போ மாமாட போ. ஏய் விகாஸ், இங்க வா. போ. அம்மா என்ன வரல, அம்மா வீட்டுல இருக்கு. அது அம்மா இல்லடா.
ஏய், நீர் திங்கிறான். ஹாய் சொல்லு. ஹாய், நான் நீர் திங்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. பட்டைய போட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஓய், இவரு ரெண்டு கத்துறாரு, கத்தி பாக்குறாரு. எல்லாம் கத்தி முடிச்சிட்டாங்கன்னு இவரு கொண்டு கத்துறாரு. ஓ அத்தை, கோலம் சூப்பரா போட்டிருந்தாங்க. அவனை இப்படி பண்ணிட்டு இருக்கிற பட்டையை போட்டுட்டு இருக்கான். இங்க பாரு எப்படி போட்டுருக்கான் பாரு பட்டைய, எப்படி பட்டையை போட்டு வச்சிருக்கான் பாருடா விகாசே. எப்படி பட்டை போட்டு, பட்டையை எப்படி போட்டு வச்சிருக்கான் பாரு.
எடுத்துட்டேன். இங்க பாரு. யாரோ சாமி விட்டு வராங்க. தானே வந்து இப்பதான் எல்லாம் ஆடுறாங்க. சுத்தி வருது பூங்கோதை சுத்தி.
ஏய் விகாஸ் வாங்க.
இல்ல, முன்ன இவங்க தான் உட்காருவாங்க. மாலை போட்டவங்களாம் அப்புறம் தான் சாப்பிடுவாங்க.
இங்கெல்லாம் பாரு, ரவுண்ட பாரு.
இவ்வளோ நேரம் காலம் அண்ணன் வரலையும் கிடக்க முடியாது. கூப்பிடவல ஆதிரா ஐயா.
ஏசியா
மட்டும் முடிச்சு நான் போய் ஓரம்.
அந்த பிள்ளைக்கு எதுக்கு அவ்வளோ சோறு வைக்கிறாங்க? 4 மணி இந்த பட்டறைக்கு முன்னாடி இப்போ டீ கடை ஒன்று திறந்தாங்கல்ல, அதில் ஹோட்டல்.
ஆ, அதுக்கு என்ன பண்றது? சரி நண்பர்களே, அன்னதானம் ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்க ஒரு பந்தி, இங்க ஒரு பந்தி, அங்க ஒரு பந்தி, மொத்தம் 3 பந்தி போட்டிருக்காங்க. அன்னதானம் இப்போதான சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்களும் சாப்பிட போறோம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய் பாய் நண்பர்களே.